ஆம் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் விரைவில் இயக்கப்பட உள்ளன இந்திய ரயில்வே தனது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கடற்படையை நீண்ட தூர பயணத்திற்காக வடிவமைக்கப்பட்ட ஸ்லீப்பர் பதிப்புகளுடன் விரிவுபடுத்துகிறது இந்த புதிய ஸ்லீப்பர் ரயில்கள் நாற்காலி கார் பதிப்புகளைப் போலவே வசதியான மற்றும் வேகமான பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன ஆனால் ஒரே இரவில் பயணம் செய்வதற்கான தூக்க ஏற்பாடுகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன வந்தே ஸ்லீப்பர் ரயில்களில் மேம்படுத்தப்பட்ட இருக்கைகள் மேம்பட்ட உட்புறங்கள் மற்றும் சிறந்த உள்வசதிகள் போன்ற நவீன வசதிகள் இருக்கும் இந்திய ரயில்வே தனது ரயில் சேவைகளை நவீனமயமாக்குவதற்கும் பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த ஸ்லீப்பர் வகைகளில் செயல்பட்டு வருகிறது இந்த ஸ்லீப்பர் பதிப்புகளின் வெளியீடு இந்தியாவின் அதிவேக ரயில் பயணத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்கும் மேலும் நீண்ட வழித்தடங்களில் பயணிகள் மிகவும் வசதியான மற்றும் திறமையான பயணத்தை அனுபவிக்க அனுமதிக்கிறது இந்த புதிய சேர்த்தல் பற்றி உற்சாகமாக இருக்கிறீர்களா

Gracias. And as per EN 45545, this uh, train, entire train meets the fire standards of uh, hazard level 3. Mm -hmm. That is the highest hazard level of the fire. Mm -hmm. So that means all the non metallic items which we have used does not catch fire. They will only burn in one What is this material? Well, this is phenolic, sir. Phenolic. What <technic>. is this material? Yeah. <business> poly. Poly phenolic. Poly This uh, is all aluminum and steel, right? हनीकुम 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 यस सर हनीकुम आ जाएगा स्ट्रेंथ एंड द लाइट वेट आल्सो बिकॉज़ ऑफ आज में वही से कैमरा है सर रिवॉल्ट द स्लीपर वर्जन इज मेड ऑफ हॉस्टेड स्टेनलेस स्टील वर्जन व्हिच वाज मेड ऑफ फेराइटिक स्टील देखिए लाइटर वेट आल्सो आरपीएम जरा एंड देयर डस नॉट हां लाइट देखो चलिए அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்